வெளியே போயிட்டு வந்துட்டா.
ஓய்.
ஒரே அடியா மைனஸ் ஆக்கிட்டெல்லாம் முடிவு பண்ணிட்டீங்க. ரீகனெக்டட்.
பாத்தியா?
ம்.
உக்காந்து அங்க போ, அங்க உக்கார் போட்டு காமிங்க.
நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, என்ன மட்டும் ரிவைவ் பண்ணிட்டே இருங்க, உங்களை ரிவைவ்
அங்க முன்னாடி போய் உக்கார்.
ஃபைட் எடுங்க, ஃபைட் எடுங்க. பார்த்தல என்ன கேரக்டர் இருக்குதுல்ல, ஆள் ஆள் ரிவ்யூ பண்ணலாம். ஸ்பீட் கேரக்டர், ஸ்பீட் ரிவ்யூ வேற.
உங்களை ஜம்ப் வந்து சண்டை போட்டு அடிப்பீங்க.
அல்ல, உங்க பக்கத்துல தான் ஆடணும்.
நாங்க வந்து உமுண்டி என்னாதான்
என் வாரம் குளோல போட்டு
இவன் குழுவால போட்டு இவன் சண்டை அடிப்பான்.
நான் உங்க பக்கத்துல தான் நிக்கணும்.
நாங்க ரெண்டு பேரும் கிலோமீட்டர் ஓடிக்க வேண்டியதுதான், ப்ரெஷர் போடுற மாதிரி.
அட இங்கே யாருன்னா
ஏய் ஏன்டா
எல்லாம் செத்து போயிடுவோம் போங்க.
இல்லைன்னா வச்சுக்கோ நம்ம.
நீ தானே இறங்கிட்ட. அப்ப யாருகிட்ட ஓடி
ஏன்
ARAVINTH
எங்க அங்க அந்த வீட்டுக்கு போறீங்க?
ஒன்பதும் ஜோக்கரா இருந்தா என்னடா பண்றது? ஏன்டா
ஆயிரம் தான் காமிங்க.
லாக் வரும் ஒரு 12 60.
13 தானே, அது என்ன 9?
சொல்லிவிட்டே ஒரு அது 13 பெருசா இருக்குதுன்னு, பெருசா இருக்குதுன்னு சொன்னேன்.
13 ஜோகரா இருந்தா நமக்கு
எனக்கு பீட்டரோட தெரியாது.
8 30 பேர்த்த கூட்டிட்டு வந்து சாவடிக்கிறீங்க. கண்ணே எடுக்காத.
ஐயோ சாமி, நான் ஓடிட்டேன்,
மேல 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 ஏறுங்க, மேல ஏறுங்க, டக்குன்னு ஏறுங்க.
நான்லாம் ஓடிட்டேன், பிச்சுட்டேன்டா கோபாலு.
கண்ணே எடுக்கலீங்க.
ஸ்குவாடுக்கு நடுவில் போய் லேட்.
என் குலதெய்வத்தை தேடி போயிட்டு இருக்கிறேன். குறுக்கு எதுவும் வராம பாத்துக்க ஆண்டவா.
நாலாச்சு கண்ணு எடுக்கல, இன்னும் எடுக்கல.
சாமி.
இங்க நான் சந்தோஷமா
இறங்குனா
நான் போறேன்.
இந்த வெளியே மட்டும்
ஏன் நைட் நெட்டு சுத்துது? ஐயோ
அப்பா ரைட் அடி வாங்குறான்.
நெட்டு சுத்துது.
அடி வாங்குறேன்னு அர்த்தம்.
பாய் ஹாட்ஸ்பாட் ஹாட்ஸ்பாட் ஹாட்ஸ்பாட்டு.
யாரு பண்ண
ஏப்லா என்ன பண்றவங்க தான் இருக்கிறோம். சரிப்லா. ஆ
இப்போ விற்கிது மிஷினுக்கு போயிட்டியா?
அம்மா கட்டு
இல்லையடா போலாம், இரு ரூமுக்கு போலாம்.
பாய்க்கு புட்டுக்குச்சு பாய், உங்களுக்கு புட்டுக்குச்சு.
அவர் போனை கட் பண்ணாரு. அதனால. ஆ? ஏய்
டேய்
ஏய் சத்தம்
போடது.
அடிங்க பாய், அடிங்க பாய், அடிங்க பாய். சிப் எடுத்துட்டேன் டிபிடே. ஏடா அந்த ஷூவா?
சொல்லுவாங்க.
இல்லை இல்லை இல்லை, அந்த ஒரு காஸ்டியூம் எடுத்தாங்க அந்த ஷூ. நான் கூட என்னடா
போய்
எங்க 2-3 நாளா M60 காணோம்.
கேம பாய் கண்ணிலே சிக்க மாட்டேங்குது,
கடையில வாங்கிக்கலாங்க, ரிவ்யூ பண்ணுங்க.
இல்ல M60 காணோம்.
கண்ணிலே சிக்க மாட்டேங்குது.
நம்ம வேற தான் ஃப்ரீ ஃபயர் ஒருத்தன்
தான் பாய் மேக்ஸ் ஆக்கிட்டாரு பார்க்கலையா?
ரிவ்யூ பண்றீங்க.
கர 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 கர
நான் பாய் போறேன்.
ஐயா அடிப்பீங்க.
போச்சுடா, அப்ப நான் தான் காப்பாத்தணும் உங்க எல்லாத்தையும்.
பாய் ரிவே பண்ணுங்க பாய் ஒரு ஆளை ஃபஸ்ட்டு. நான் இரு ஆகாச ஆகாச இரு, நாங்கள் பின்னாடி இறங்குறாங்க. பாய் எது ஏன் எனக்கு கன்று வராது. ஐயோ
ஆ சரிமியா, நீ
மேல
எத்தனை பேர் ஆகாசு?
உள்ள வந்துரு, நீ உள்ள வந்துரு, அதை ஏன் யோசிக்க வந்துரு. ரெண்டு பேரும் அடிச்சானு
எத்தனை?
ஒருத்தன் தான் அடிச்சான்.
உங்களை நம்பி நான் இறங்கிட்டேன் கன்று இல்லாமல் பின்னாடி வாங்க.
அவன் அடிச்ச இடத்துல அடி மேல ஏறாங்க.
மேல போனா ஓட்டு
வரேன் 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 வரேன். இங்கே இங்கே வர்றான், இங்கே இங்கே ஆகாஷ் இங்கே வா, சீக்கிரம் வா.
ஓடணும் போறது.
அவன் லூட் இல்லை
ஏய் M60
அதுதான் மேல மறுபடியும்
ஆகாஷ், லூட் இல்லை, லூட் இல்லை. அவன் வர்றான், லூட் இல்லை, அவன் ஓடிட்டு இருக்கிறான்.
ஏய் M60
நான் அங்கே பாரு ஒரே ஒரு கன்று புல்லட் லூட் இல்லாமல் ஓடிட்டு இருக்கிறான்.
ஆசையா பொறுமையா.
ஓய்
ஆகாஷ் அவன் இப்போ தான் இறங்கியிருக்கான், லூட் இல்லாமல் ஓடிட்டு இருக்கிறான். போ நான் விட்டுட்டேன் கண்டுக்காம.
எங்க
நான் ஓட்டா லூட் அடிக்க போயிட்டான்.
எங்க வீட்டுக்கா இல்லை?
M60 பாய் எங்கே பாய்?
ஓய்.
ஓய், மார்க்கு காட்டல பாய்.
இல்ல, தூரத்துல இருந்து மார்க் பண்ணேன். அரே அபி வச்சு ஆகாசம் உண்டு என்னது? இல்ல, அந்த இடத்துல நீ போ வந்து அந்த இடத்துல என்னது?
அங்க நான்
இல்ல, இப்ப நீ நிக்கிற இடத்துல.
பாய், அந்த M60 எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓடிடுவேன்.
ஏ மார்க் பண்ண போற அந்த இடத்துல கீழே இருந்து போறான்.
மார்க் காட்டல பாய்.
யதார்த்தமா போட்டேன்.
ம்.
மார்க்கு காட்டல பாய், மார்க் காட்டல பாய்.
என்ன பண்றது?
இவ என்னவா இருந்துச்சு?
அவன் எந்த மாட்டான்.
பாய் எங்க பாய்?
ஏய், ஃபர்ஸ்ட் இதுல பாடுறான், ஏதோ ஒண்ணு இருக்கும்ல.
கடையில இருக்குங்க, வாங்கிக்கோங்க.
ஆ பார்த்துட்டேன் பாய். வீட்டுக்குள்ள.
வீட்டுக்கு வெளியே
வீட்டுக்குள்ளே இருந்துச்சு M60 ஒன்று.
இருந்தா எடுத்துக்கோ. எனக்கு ஒரு சாதா கண்ணு கொடுங்க.
என்கிட்ட MP5 ஒன்றுக்கு வேணுமா?
ஆ.
வாங்க வாங்க.
ஓய்.
நான் இது சைலன்சரோட போட்டுக்கிறேன், சீக்கிரம் வாங்க.
வர நீ மட்டும் அவசரம் பண்ண.
எட்டு இழுக்குது பாய்.
இல்லைங்கன்னா கடையில் வாங்கிக்கோங்க.
ஆ, அதை கடையில் வாங்கி நான் என்ன பண்ண போகிறேன்? இந்த இடத்துல இருக்குது பாருங்க.
வந்துட்டு 28 இழுப்பு.
சீ, என்னடா சொல்ற?
இழுப்பா. இழுப்பு.
அதை வச்சு என்னடா பண்ண போகிற?
கேமே நீ தான்டா வச்சிருக்கற கண்ட்ரோல்ல. செத்து கித்து போய் தான் செத்து போயிருவ.
ஆ சார், சிப்பு இருந்தா குறா.
சிப்பு.
இப்போ என்ன அப்டேட் பண்றது?
சிப்பு கடையில் இருக்குது பாரு.
M60.
M4 M10
இவன எம்பிபி எங்கேயோ போட்டியா சைலன்ஸோட?
ஆ ஆமாம் பாய், சைலன்சர் பக்கத்துல இருக்குது. குறா.
ஏ இதயம் போலாமா?
போகலாம் பாய்.
ஆட்ல ரிவை போகுது.
ஆட்ல போய் போகுது. ஆ, கரெக்டா சொல்றான்.
ஹேங்கர்ல.
இங்க இருந்து அங்க ஓட ஓட சொல்றீங்க.
போலாம் போலாம்.
அதெல்லாம் போயிட்டு
கரெக்டா அவன் அடிச்சுட்டு இங்க தான் வருவான், உள்ள சண்டைக்கு போக மாட்டான்.
போ போ அடிச்சுக்கலாங்கிறீங்களா?
வர வர அடிச்சுக்கலாம்.
அது இதை ஓப்பன் பண்ணி விடுங்க. இந்த தலை எனிமி தான் காட்டும்.
காயின் ஒன்று எடுத்தாங்க இருந்துருக்கு.
மறுபடியும்
முடியவே போகுது.
முடிஞ்சிருச்சு.
மேலே வராங்களான்னு பாருங்க.
எங்கேயும் இறங்கணும்.
கேட்குற இடம் இருந்தால் பரவாயில்ல, என்ன லைஃப் ஏறிட்டே இருந்திருக்கும்.
மாத்திங்க அப்படியே.
அம்மா நேரம் நீங்களும் வரவானாட்டு.
கேம்.
ஏ ஃபைட் போகுது முன்னாடி.
ஓகே, வெயிட் பண்ணி ஏறுங்க, அவசரப்பட்டு ஏறாதீங்க. எனிமி நல்லா கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஏறுங்க.
துப்பாக்கி சூடு நடக்குது.
வெயிட் பண்ணுங்க, சுற்றி சுற்றி பாருங்க, எங்கே எங்கிறாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இங்கே ஏறணும், ரெண்டு பேர்த்து இறங்கி அழுத்த அழுத்துன்னு அழுத்தணும்.
பாய் பாய், இப்போ லெஃப்ட்ல ஒரு இறங்குறான்.
அவன் அடிறாங்க சார், லெஃப்ட்டில் மார்க் ஆடுது பாரு, அவனை தட்டு.
ஏன் அங்க ஸ்குவாட்ரா?
ஒரு நாள் சைடில் ஒருத்தன்
ஆ இவனை அடிக்கலாம், இவனை முன்னாடி போனா பாருங்க, அவனை அடிக்கலாம் ஏறி.
இறங்குனாலும் அவனும் பார்க்கலாம்.
அங்கே வராம பாரு முன்ன மேலே.
ஆ ஓகே, நான் பார்த்துட்டுங்க, ஏறுறாங்க, நாங்கள் ஏறிட்டுங்க.
ஆ, மோக காட்டு தெரியுது.
அங்கே
நாக்கா அவனா நாக்கு இல்லை, அவன் இல்லை,
ஏன் அது இல்லாம நாலஞ்சு பேர் இருக்கிறாங்கடா.
உள்ள ஓட்டுக்கிறான், வரான் பாரு ஆகாசம் உன் பக்கம்.
பார்த்தாருங்க.
அடிச்சிங்களாங்க? சாப்பாடு வரான்.
அவன் தானே அந்த கோமரி தானே.
அங்க இருந்து.
இன்னும் அடிச்சு கூட வேணும்.
ஏய் யாரா இது இப்போ வந்து போனை பண்றது? எனக்கு அந்த போன் வந்தாலே எனக்கு டென்ஷன்டா.
பாய் ஏறுங்க, அந்த ஃபைட் ஏறுங்க, ஏறுங்க, டக்குன்னு ஏறலாம்.
ஏய் இருடா, அந்த ப்ளூ கலர் வந்துட்டு போறேன்.
அவங்க தான் அவங்க ஒருத்தர்
எங்க எங்க இறங்குறான்? ஏறி எடுங்க.
என்னடா ஸ்கேர் பங்கம் அடிக்குது.
ஆமாம், மேக்ஸ் பண்ணிட்டீங்கல்ல, அதனால அடிக்கும். லாஞ்சு போட போட்டு தெரிச்சு ஓட்டுக்கிறான் இவனும்.
ஏ அப்பா சைலன்சர் வாங்கிங்க. எம்பிபிக்கெல்லாம் சைலன்சர் போட்டு அடிக்க முடியாது.
பாய் நான் பாய்
MP5 silence போட்டு அடிங்க.
வா வா. ஏ MP வா, இந்த ஆனால் எம்பிபிஎல்லாம் சைலன்சர் போட்டு அடிக்க முடியாது.
நான் M4 வச்சுக்கிறேன்.
பார்த்துட்டு
ஏய் என்ன பின்னி பாரு சுட்டாங்க.
எங்கடா?
யார்
இதில் வந்து ஏறிக்கோங்க பாய், லைட் ஏற்றிக்கோங்க, இபி ஏற்றிக்கோங்க.
பாய்
வா வா.
ஏய் ஐயா திரும்பி வச்சுக்க.
அதே எம்பிபிக்கு செட் ஆகாதுடா. எடுத்துட்டீங்களா?
இந்த MP40 இது.
ஆ
அதெல்லாம் நம்ம
முன்னாடி முன்னாடி ஃபைட்டு ரிவைவ் மிஷினில்.
பாய் முன்னாடி ஃபைட்டு
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. எல்லாம் டக்குன்னு ஏறுங்க, டக்குன்னு ஏறுங்க,
ஐயா அந்த வீட்டில்
மிஷின்லேயே போயிட்டு மிஷின்லேயே போயிட்டு
ஏறுங்க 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 ஏறுங்க.
கிராஸ் போயிடுறேன்.
நாம ரைட்லேருந்து ஒருத்த பக்கம் ஏறலாம்.
நான் ஓடுறான்.
ஏறுங்க. ரெண்டு ஸ்குவாடு, ரெண்டு ஸ்குவாடு.
இந்த வீட்டுக்கு ஒருத்தன் வரான்.
வீட்டுக்குள்ளே என்ன தங்குறான் ஆல்ரெடி.
மிஷினில் 3 பேர்.
பின்னாடி வரது இறங்குறான் ரெண்டு பேரும். ஓசியில் ராட்ஜின் படிங்க, அதான் சூப்பரு.
அந்த குளால் ஓட்டணும்னா
அது
ஏ வீட்டு மேலே ஒருத்தங்கிறான், இந்த வீட்டு மேலே ஒருத்தங்கிறான். என்னை பார்த்துக்கோங்க, இந்த இடத்துல இருக்கிறான். புருஷ குவாடுதா?
இந்த வீட்டுக்குள்ள வந்தா
வேற மேலையா?
ஐயோ ஆகாஷ் நிறைய காட்டுச்சுடா.
அந்த வீட்டில் தான் வரான்.
ஆனால் பட பட படன்னு எப்படிடா பொறுக்கிற அப்படி?
இல்லை.
இல்லையா? பேசிக்கிட்டு இருக்குது.
இல்லை வேறு M4 maths இருக்குது.
நான் அரவிந்த் எல்லாம் பொறுக்கிட்டே இருந்து உள்ளக்கிறத நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
நான் எதுவுமே பொறுக்கலடா. என்னடா எடுத்தேன், நான் எதுவும் எடுக்கலடா. ஹீலர் கிடக்குது நிறையா.
எத்தனை கிலோ அப்படி எடுத்தீங்களா? நான் ஒன்று தானே எடுப்பேன்.
அதான் ஆல்ரெடி ஃபைட்டு போச்சு. டே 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 டே, அதை ஹீலர் யார் பொறுக்கணுது?
அவன் ரெண்டு போட்டு தள்ளியிருப்பான்.
ஆ
நான் ஒரு 4 கிலோ வந்ததும்
ஆளா
பாய், நான் அங்கேருந்து பேக்கப் பண்ணேன், எனக்கு ஒரு கிலோ கூட கிடைக்கல. வேங்க பாருங்க பாய், அவன் டேமேஜ் பாருங்க 4 கிலோன்னு. M4 maths இருந்துச்சு, எடுக்கல.
எடுத்துட்டேன். அது வேணுமா?
எங்க
அவன் எடுத்துக்கிட்டாங்க.
மேலே ஏறலாமா?
ஆனா M6 miss பண்ணிட்டியா?
கட்டாலிஸ்டா போறேன் நான்.
M6 எப்பயும் மேக்ஸ் பண்ணிட்டேன்டா.
ரெண்டு ரெண்டு ஜிப்பு எக்ஸ்ட்ரா ஆகுது.
எங்க அது நம்ப
இங்கே பாரு,
இது ஓப்பன் ஆகுது, அர்சல் ஓப்பன் இருக்குது.
இங்கே பாரு, சூப்பர் மெடிக்கிட்டு இதில் கிடக்குது.
பேக்ல இடம் பத்தாது பாய்.
வேகவே இல்லைங்க. கடை
ஆ.
எம்பி பாய் இடம்
இந்த ரிப்பேர் கிட்ட எதுக்கு தான் இத்தனை கிடக்குதுன்னே தெரில.
ஆமா, நிறைய கிடக்கு.
நிறைய எடுத்து வச்சுக்கிறேன் பேகு தானா. சூப்பர் மெடிக்கிட்டு 6 மெடிக்கிட்டு வச்சுக்கிறேன்.
வச்சுங்க.
இது 8 இருக்குது.
யூஸ் வருவாங்க வருவாங்களா?
சூப்பர் மெடிட்டா.
கண்ணி வெடி வைக்கலாமா?
ஆ,
கண்ணி வெடி ஒரு கண்ணி வெடி கூட இல்லை.
அவனா பார்த்துக்கணும்டா.
எங்க போறீங்க நீங்க?
முன்னாடி எனிமி
பாய் ஃபைட் பாய் வா பாய். சி விக்கி பாய் பின்னாடி வா பாய்.
அவன் பாரு, அங்க நின்றுட்டு இருக்கிறான்.
இருங்க இருங்க இருங்க.
எந்த நம்ம ரிவ்யூ
சரிங்க, நான் உள்ள அடைக்கிறேன்.
வாடா டேய், வாடா வாடா.
நான் தாங்க, நான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
போட்டிங்களா இல்லையா?
பயப்படாதீங்க,
போட்டாச்சு போலாம்.
போட்டாச்சுங்க,
படச்சு படச்சு படச்சு.
ஜாலியாக இருங்க.
புஷ்அப்ப உங்க ரெண்டு பேரும் புஷ்அப்ப
யாருக்கு? இல்ல இல்ல அடிச்சது அடிச்சது
இப்போ காட்டுச்சு.
அதான் அடிச்சுதான்.
அடிச்சாச்சுங்க. 3 கில்லுங்க.
வெடி கொண்டாடுறோமா?
டீமு ஃபார்ம் ஆயிடுது.
அட
ஜோன் தாங்க ஜோன் தாங்க பார்த்துங்க பார்த்து.
இது என்னப்பா வெறும் சைலன்சரா கிடைக்குது, வேணாம்ப்பா.
பாய் ஒருத்தர் 24 இது வச்சுக்கிறான். எதுக்கு போய் எத்தனை பொறுக்கிட்டு வந்துக்கிறான்?
24 மெடிட்டா
இல்லை அந்த பாக்ஸு ரிப்பேர் கிட்டு.
இப்போ தான் வந்துருவாங்கப்பா.
ரிப்பேர் இருக்குதா?
ஆ
இல்லைங்க.
அதான் சும்மா கிடைக்குது, என்னடா பண்றது ப்ரோ? அடிச்சல ஆளு அது டச் பண்ணிட்டு போறோம்.
அரிசில இல்ல அங்க பாருங்க அந்த ஜோன்ல பீமா சக்தியில அந்த லெவல் அப் ட்ராப்
ம் கீழேருந்து வராங்களான்னு பாருங்க.
அடே சாமி,
கீழேருந்து வராங்களா?
பாய். லெவல் அப் டிராப்ல ஃபில் பண்ணிட்டு பாய் வா பாய்.
அதான் சொன்னேன்ல,
இந்தாங்க எனக்கு ரிப்பேர் கிட்ட எதுக்கு இவ்வளவு? ரிப்பேர் கிட்ட தான் வச்சுனுக்குது.
எதில் கேட்குறான்?
இருக்கு அவ்வளோ ரிப்பேர் கிட்ட தெரியுமா கிடக்குது
ஆகாயத்துங்கிறது அங்கே பாரு, கீழே வீட்டில் இருக்கிற மாதிரி.
அதான்
அங்கே ஒருத்தர் இறங்குற மாதிரி, அங்கே ஒருத்தர் இறங்குற மாதிரி.
காரிட்டே இருக்கிறான் உங்களுக்கு.
பாய். 62 ரிப்பேர் கிட்ட வச்சுக்கிறேன் பாய்.
62 வருஷம் 2 தூக்கி எறிதான்.
62 வச்சுக்கிறேன் பாய்.
ஒரு நாக்கு இது மேலே வரோம்.
எங்கேங்க?
இங்கே வாங்க. எங்க எங்க என் பக்கத்துல வாங்க.
உங்க பின்னாடி தாங்க. எங்க எங்க எங்கண்ணா
அகல வர மாதிரி ஆகாச்சு.
எங்க வரா? மார்க் போடுங்க.
சூப்பர்.
ஆ, அந்த நின்றுட்டு இருக்கிற மாதிரி
நம்ம குலோல என்ன ஒருத்தக்கிறான்?
கீழே கீழே ஒருத்தன் அங்கே அடிக்கிறான் பாரு. அதான்.
இது புஷ்டப்ப
ஏய் வாடா வாடா.
யாரு இந்த பச்சை குழுவால
எத்தனை பேர்னா?
ஒருத்த மாதிரி இருக்கு பாருங்க. அவங்க கோபுரம் மேக்ஸ் அழுத்தவனா? சூப்பரு. அவன் செத்து போயிடுவான். ஏறிப்போ ஏறிப்போ. அவன் ஒன்றும் குலோல உடைக்க முடியாது.
ஏ போடா போடா, ரிவ்யூ பண்ணிட்டு வாடா.
இங்கே இருக்கடா விட்டாத, அழுத்தி விடு. சூப்பரு. இப்போ நேடு ஏதாவது வந்து குக் பண்ணி போடு. அவ்வளோதான். சூப்பர், செத்துருவான். ஏறு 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 ஏறி போ.
செத்துட்டுல வர்றான்.
சூப்பர். M4 maths இருக்குதுடா.
போங்க அன்னைக்கு அந்த நின்று போட்டு அப்படியே ரிவ்யூ பண்ணிட்டு.
கண்ணாடியில் பாம்பு வச்சான். வெளியேந்து செக் பண்ணிட்டு உள்ளே ஏறு. அப்படியே தேவையில்லைன்னா அந்த கேரக்டரு அந்த இதெல்லாம் வருமே ஜோனுக்குள்ளே, அந்த ஹீல் பண்ண இது அது என்ன வாங்குறது. சூப்பர் ரிவே பண்ணுறா. நார்மல் ரிவே பண்ணி விட்றாத.
சூப்பராக தான் பாய்.
திருப்பி போயிடா வந்துடுறா.
இல்லைங்க, 12 பேர்.
ஆகாஷ், அது என்ன அந்த இது போருமே மிஷினு, அடிக்கிற மிஷின் வாங்கிட்டு வந்துடுறா. உனக்கு அதான்
உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும்டா.
எட்டு பேருங்க.
இன்னும் அதுக்குள்ள எட்டு பேர் வந்துட்டாங்க இன்னும்.
நாம நாள், நாம நாள் எனிமி நாள், அவ்வளோதான். நாம தான் அந்த நண்டு. ஏன் எல்லாம் சோலோ பீஸுன்னு நினைக்கிறேன்.
இன்னும் அங்க இறங்கிட்டீங்க.
அதான் பாய், நான் ஜோனுக்கு வந்துருவேண்ணா.
நீ வந்துரு ஆகாஷ்.
நீ வர மாட்டேன், நீ வர மாட்டேன்.
ஓ, எவ்வளோ காயின் வச்சுக்கிறீங்க நீங்கள்?
200.
ஆகாசம் வர மாட்டான். ஆகாசம் வாய்ப்பு.
200 இருக்குதா?
ஆ,
பின்னாடி பின்னாடி இருந்து அடிக்கிறான், பின்னாடி இருந்து அடிக்கிறான் ஒருத்தன். என்னை பின்னாடி இருந்து ஒருத்தன் அடிக்கிறான் பாருங்க.
ஆகாசம் வாய்ப்பு.
அப்போ இருங்க, வரேன் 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 வரேன்.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க என்கிட்ட.
போடுறா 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 கோபாலு, போட்டுக்கிட்டே இருடா கோபாலு.
வரேன்டா.
மேலே போயிட்டான், நல்ல டேமேஜ் வாங்கிட்டு இருக்கான். அடிங்க.
கீழே வந்தாங்க, நான் அடிக்கணும் பாருங்க.
வாடா வாடா, நான் கொஞ்சம் வேண்டாம்.
நான் அடிக்கணும் பாருங்க.
நாக்காவன்.
பரவாயில்ல பரவாயில்ல ஒருத்தன் பரவாயில்ல ஒருத்தன் பரவாயில்ல பரவாயில்ல அடிக்கிறேன். அவனை வந்து அடிக்கிறான்.
ஏ கேரக்டர் போட்டுனே, கேரக்டர் ஆனாலும்.
அட என்னங்க,
ஏய் வீட்டுக்குள்ளேயே, வீட்டுக்கு வெளியே வா.
ஏன் வீட்டுக்குள்ளே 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 ஏறுங்க டக்குன்னு. ஹீல் பண்ணிட்டுக்கிறான் ஒருத்தனை. அவ்வளோதான் பாய். பாய் உள்ள வாங்க, என் பக்கம் இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் உள்ள இந்த பக்கங்கிறேன் நான். கை வைங்க அப்படியே.
அது அடுத்து அடுத்த அக்கா அடிக்கிறாங்க.
ஏங்க நான்
வெளியில வாங்க.
ஆதாரம் இந்த பக்கம் போயிட்டு.
அந்த அடிக்கிறாங்க. வாங்க ஆதாரம்.
பாய், நீ வந்து.
பாய் ஆனால்.
அட இங்க வாடா.
அந்த.